ஸ்னேகா, மருந்து போட்டது இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? ஆ, குணமாயிடுச்சா?
ஆ, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல குருஜி. ச்சே, நல்லா அடிபட்டுருச்சு. சிவானி இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சிவானிக்கு என்ன ஆச்சு ஸ்னேகா? எதுக்காக அப்படி பண்ணா? சிவானி அப்படி பண்ணுற ஆளே கிடையாது. அதுவும் நான் தான் நாகராணி அப்படிலாம் பேசியிருக்கான்னு நீ சொல்கிற. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, எதனால அப்படி பண்ணா?
வேற ஒன்றும் இல்லை குருஜி, அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு. அதுவும் சாதாரண பைத்தியம் கிடையாது, காதல் பைத்தியம் பிடிச்சிக்கிருச்சு. ஒரு நாகினி, ஒரு நாகராணி என்ன பண்ணக்கூடாதோ அதை தான் அவ இப்போ பண்ணிட்டு இருக்கா.
என்ன ஸ்னேகா சொல்கிற? சிவானி இப்படி பண்ணுற ஆளே கிடையாது ஸ்னேகா.
இல்லை குருஜி, அவ எப்ப பழி வாங்குறேன்ற பேர்ல அந்த மனுஷங்க வீட்டுக்கு போனாலோ அப்பயே அவ மனுஷங்களோட மனுஷங்களா மாறிட்டா குருஜி. ஸ்னேகா, நாகராணி வாங்க. நாகராணி, நாகராணி, நான் ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தாவோ இல்லை தப்பா சொல்லியிருந்தாவோ என்னை மன்னிச்சிருங்க நாகராணி. இத்தனை நாளா நான் தான் கொஞ்சம் அளவுக்கு மீறி உங்ககிட்ட நடந்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிருங்க நாகராணி. இன்னைக்கு தான் இந்த மரமாட்டைக்கு புரிஞ்சிச்சு. ஏன் ஸ்னேகா இப்படிலாம் சொல்கிற? நான் ஏதோ ஒரு கோபத்தில் என்ன அறியாமல் சொல்லிட்டேன் ஸ்னேகா. அதுக்காக நீ என்னை இப்படி தண்டிக்க கூடாது ஸ்னேகா. இப்படிலாம் பண்ணாத ஸ்னேகா. நான் உன் ஃப்ரெண்டு ஸ்னேகா. ஐயோ நாகராணி, நான் முத வேணா உங்கள் ஃப்ரெண்டாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நான் நான் ஒரு சாதாரண நாகினி, நீங்கள் நாகராணி. அது மட்டும் இல்லாமல் உங்களை தண்டிக்கிறதுக்கு நான் யாரு நாகராணி? நீங்கள் தான் எங்களை தண்டிக்கணும். நாங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணா என்னை மன்னிச்சுங்க நாகராணி. ஸ்னேகா, நீ முதல் நாகராணின்னு சொல்லி கூப்பிட்ற நிப்பாட்டு. நான் ஏதோ ஒரு கோபத்தில் என்ன அறியாமலே பண்ணிட்டேன் ஸ்னேகா. அதுக்காக இப்படிலாம் சொல்லாத ஸ்னேகா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஸ்னேகா. எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு நீ தான். நீ இப்படி சொல்லாத ஸ்னேகா, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நீ என்னை சிவானினே கூப்பிடு ஸ்னேகா. உனக்கு என்னை திட்டணும்னா கூட திட்டு, அடிக்கணும்னா கூட அடி. ஆனால் தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாத ஸ்னேகா. சிவானி வேண்டாம் சிவானி, இது நமக்கு தேவையில்லாதது சிவானி. நீ பெரிய தப்பு பண்ற சிவானி. இந்த தப்பை இதோட நிப்பாட்டிக்கோ. தேவையில்லாம பண்ணாத சிவானி, வேண்டாம் சிவானி. நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ற சிவானி. என்ன மன்னிச்சிரு ஸ்னேகா, I am so sorry. பரவாயில்ல சிவானி, எனக்கு உன்னை விட்ட வேற யார் இருக்கா?
நீ இப்படிலாம் பண்ணதுமே எனக்கு கோவம் வந்துருச்சு, அதனால தான் இப்படி பேசிட்டேன். என்னை மன்னிச்சிரு சிவானி. சரி ஸ்னேகா, இப்போ இந்த விஷயத்தெல்லாம் விட்டுறலாம். இது நடந்தது நடந்து போச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ அதை பற்றி மறுபடியும் பேச வேணாம். ஆனால் நமக்கு இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு ஸ்னேகா, அதை நம்ம இன்னும் முடிக்கவே இல்லை. எதை சொல்ற சிவானி? என்ன முக்கியமான விஷயம்? நாகமணி.
என்ன சொல்கிற சிவானி?
ஆமாம் குருஜி, நேத்தே அந்த நாகமணி வெளியே வந்திருக்கும். நம்ம இவ்வளோ விஷயம் நடந்த பரபரப்புல அதை மறந்துட்டோம். அந்த நாகமணி நேத்தே வெளியே வந்திருக்கும். இப்போ நம்ம அந்த நாகமணியை கண்டுபிடிக்கணும். ஆனா எப்படி அந்த நாகமணி யார்கிட்ட இருக்கும், எப்படி இருக்கும், எதுவுமே நமக்கு தெரியாதே. அப்புறம் எப்படி அதை கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு ஒரு வழி இருக்குது. ஆனால் அது கரெக்டாக செயல்படுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நமக்கு இருக்கிற ஒரே வழி அதை செய்கிறது மட்டும்தான். அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட வாங்க. நான் சொல்கிற பொருள் எல்லாத்தையுமே என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து தாங்க. அது மூலமாக எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் நம்ம நம்பி தான் ஆகணும். அது மூலமாக நமக்கு நாகமணி எங்கே இருக்குன்றது கிடைக்கும்னு நம்ம நம்பணும். அதான் நம்ம ரொம்ப முக்கியம். இது மூலமாக அந்த நாகமணி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிரும்னு நம்ம முத முழுசாக நம்பணும். அப்படி நம்பினாதான் நமக்கு அந்த நாகமணி எங்கே இருக்குன்றது தெரியும். அதனால நீங்கள் எல்லாருமே முழு மனசாக நம்புங்க. நானும் நம்புகிறேன். இது நம்ம பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக நாகமணி எங்கே இருக்குன்ற விஷயம் நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் நீங்களும் முழு மனசாக நம்புங்க. கண்டிப்பாக நாகமணி எங்கே இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிரும். அதனால் இப்போதைக்கு என் கூட சீக்கிரம் வாங்க ரெண்டு பேரும். ஏன்னா நேரத்தை நம்ம இதுக்கு மேலேயும் கடத்தக்கூடாது. அதுக்கப்புறம் வேறு யாராச்சும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சீக்கிரமாக வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சீக்கிரம் வாங்க.
சரிங்க குருஜி, வாங்க போலாம். இதுக்கு மேலே நம்ம தாமதிக்க கூடாது.
எஜமான், நேத்தே அந்த நாகமணி வெளியே வந்திருக்கும். நம்ம இன்ன வரைக்கும் போய் எடுக்காம இருக்கோம். இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? நிறுத்து. எது தப்பு எது சரின்னு நீ எனக்கு சொல்லித்தர தேவையில்லை. எதை எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணும் எல்லாமே எனக்கு தெரியும். நீ எதுவும் எனக்கு சொல்லித்தரக்கூடாது.
என்ன நடக்குது இங்க? இந்த கொலகாரன், அப்புறம் மாமா, அப்புறம் இந்த முகமூடி போட்டால், இவங்க மூணு பேரும் எதுக்கு ஒண்ணா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க? யார் இந்த முகமூடி போட்டால்? இவன் எதுக்காக முகமூடி போட்டு வந்து வீட்டுக்குள்ள வரணும்? அதுவும் அவங்க கூட இவ்ளோ ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ம், சரி, என்னதான் பேசுறாங்கன்னு கேட்போம். எஜமான், நம்மெல்லாம் இந்த நாலாவது ஆள் இன்னும் வரவே இல்லை எஜமான். அவ இல்லாமல் இந்த வேலையை முடிக்க முடியுமா? எனக்கு என்னமோ சரியாக வரல எஜமான். அவர் எப்போ வருவார்?
ஏன் முடிக்க முடியாது? நம்ம மூணு பேரே போதும் இந்த நாகமணியை அடையிறதுக்கு. மொதவாச்சும் நாகமணியை விற்று வர ப்ராஃபிட்டில் நாலு பங்காக போட வேண்டியது இருந்துச்சு. இப்போ மூணு பங்கு மட்டும் போட்டால் போதும்.
என்னது, நாகமணியா? நாகமணியை விற்க போறாங்களா?
எஜமான், அந்த நாலாவது ஆள் வந்தா வரட்டும், வராட்டி போட்டும். நம்ம இதுக்கு மேலே டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம சீக்கிரமாக போய் அந்த நாகமணி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சாகணும். நாகமணி எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது எஜமான். அப்போ பொறுமையா இரு. நமக்கு இப்போதைக்கு நாகமணி எங்கே இருக்கு, எப்படி இருக்கு, யார்கிட்ட இருக்கு எதுவுமே தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம நாகமணி கிட்ட போக முடியும்.
ஆனா எஜமான், அதுக்குள்ள அந்த நாகினிகள் போய் எடுத்துட்டாங்கன்னா?
இல்லை, அவங்களால எடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது. ஏன் யாருக்குமே தெரியாது அந்த நாகமணி எங்கே இருக்குன்றது. எஜமான், நானே அந்த நாகினிகளுக்கு பயந்து தான் இத்தனை நாளாக ஊரில் இருந்தேன். அந்த நாகினிகளுக்கு மட்டும் நான் ஊரில் தான் இருக்கேன்றத தெரிஞ்சிச்சுன்னா என்னை சும்மா விட மாட்டாங்க. அப்புறம் நாகமணியை எடுத்தும் அதை அனுபவிக்கிறதுக்கு உயிர் இல்லாமல் போயிடும் எஜமான். பொறுமையா இருப்போம். அந்த நாகமணி மட்டும் நம்ம கைக்கு கிடச்சிச்சின்னா அப்புறம் இந்த நாகினிகள்லாம் நமக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. நாகமணியோட சக்திக்கு முன்னாடி இந்த நாகினிகளோட சக்திலாம் ஒரு தூசி மாதிரி. அந்த நாகமணி எடுக்கிற வரைக்குமாச்சும் உயிரோட இருக்கணும்ல எஜமான். வாய மூடு. நாகமணி நமக்கு தான். இதை யாராலையும் தடுக்க முடியாது.
அட கடவுளே, நாகமணியை திருடுறதுக்காக அவங்க பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அந்த மூணாவது ஆள் மாமா தானா? ச்சே, இது தெரியாம போச்சே. இத உம், இப்ப என்ன பண்றது? இத உடனே சிவானி அக்காட்ட சொல்லி ஆகணும். அதுதான் கரெக்டான வழி.
ஆ, குருஜி, என்னது இது?
இது புனிதமான கங்கா நதியிலிருந்து எடுத்துட்டு வந்த தண்ணிமா. இதில் நாம் சில பொருட்கள் எல்லாத்தையுமே போட்டோம்னா இந்த நாகமணி எங்கே இருக்குன்றது இதில் தெரியும். இது காய்ஞ்ச செம்பருத்தி பூ. இதைத்தான் நம்ம மொத சேர்க்க போகிறோம். அடுத்து நாம் சேர்க்க போகிறது இந்த நீல நிற தாமரை பூவை தான். இது அந்த சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பூ. இது அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் கிடைச்சிராது. நமக்கு கிடைச்சது கொஞ்சம் பெரிய விஷயந்தான்.
மூணாவதாக நம்ம சேர்க்க போகிறது வன்னி மரத்தோட குச்சிகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ போட்டிருக்கிறது வில்வ இலைகள். இதுவுமே ரொம்ப முக்கியமானது. இது சிவபெருமானுக்கு உகந்த இலைகள்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் எந்த பூஜையுமே நிறைவடையாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது இளநீர்.
ஆனா குருஜி, இளநீர் எதுக்காக சேர்க்கிறோம்?
இது பொதுவாக யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியவும் வாய்ப்பு இல்லை. இளநீர் ஒரு தெய்வீக சக்தியை கொடுக்கும். உங்கள் பாஷையில் சொல்ல போனோன்னா ஒரு பாசிட்டிவ் வைபை தரும். அது மட்டும் இல்லாமல் இளநீரும் ஒரு புனிதமான நீர் தான். அதனால தான் எல்லா கடவுள்களுக்கும் இளநீர் அபிஷேகம் செய்வாங்க. இளநீர் அபிஷேகம் செய்யாத கடவுள்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு புனிதமான ஒரு நீர்னா அது இந்த இளநீர் மட்டும்தான்.
என்ன குருஜி சொல்றீங்க? இந்த இளநீரை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. பொதுவா இளநீர்னா குளிர்ச்சி தரும், சூட்டு அமர்த்தும், அது மட்டும் தான் எனக்கு தெரியும். மற்றபடி நீங்க சொல்றதெல்லாம் நான் இப்பதான் கேட்குறேன்.
சரி, இப்போ நாம் இதில் சேர்க்கலாம். கடைசியாக நம்ம சேர்க்க போகிற பொருள் எலுமிச்சை சாறு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த நாகமணி எங்கே இருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சிரும். ஆனால் அதுக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முழு நம்பிக்கையோடவும் இருக்கணும்.
எனக்கு என்ன ஆகுது? எனக்கு ஏன் என்னமோ மாதிரி ஆகுது? என்னமோ என்னமோ சரியில்லாத மாதிரியே இருக்கே. யாருக்காச்சும் ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமா? ஆனால் என்னவா இருக்கும்? ஸ்னேகாவும் குருஜியுமே இங்கே தான் இருக்காங்க. அப்போ யாருக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும்? ஏன் எனக்கு ஒரு மாதிரி மனசு படபட படபடன்னு அடிச்சுக்குது? என்னமோ சரியில்லை. சிவபெருமானே, யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது. நீ தான் எல்லாருக்கும் துணையாக இருக்கணும்.
சிவானி, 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 ஏ சிவானி.
ஆ ஆ சொல்லு ஸ்னேகா, என்னது?
என்னாச்சு சிவானி? ஏதாச்சும் பிரச்சனையா? அப்பாலேருந்து என்னமோ யோசிச்சுட்டே இருக்க, என்னதான் யோசிக்கிற?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்னேகா, சும்மாதான்.
ஏதாச்சும் சொல்லணும்னா சொல்லு.
உன்கிட்ட சொல்லாமல் நான் எப்படி இருக்க போகிறேன்? எதுவாக இருந்தாலும் உன்கிட்ட சொல்லிடுவேன். என்னன்னே தெரில, இப்போ கொஞ்ச நேரமாக கொஞ்சம் மனசு பதட்டமாகவே இருக்குது. என்னன்னே தெரியல.
சிவானி, எதுவாக இருந்தாலும் அதை நம்ம அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நமக்கு நாகமணி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சாகணும். அதனால அது மேலே கொஞ்சம் கவனமா இரு.
ஆ சரி ஸ்னேகா, நான் பார்த்துக்கிறேன்.